ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். வார ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்ம வார ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் ஒவ்வொரு வாரமும் புதிய கதை கொண்டு வரும் என்று சொல்லலாம். சில வாரங்கள் நம்மளை சோதிக்கும், சில வாரம் நம்மளை உயர்த்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் சில வாரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சவால் சோதனை எல்லாம் கலந்த ஒரு ரோலர் கோஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை, தொழில், குடும்பம், காதல், திருமணம், விவாகரத்து, சொத்து, வழக்கு எது இருந்தாலும் இந்த வார கிரகநிலை உங்களுக்கு மறுபிறவி போல புதிய வாய்ப்பை தரக்கூடியதாக சில விஷயம் அமையும். ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடு தவறினால் நல்ல நேரம் கூட சற்று தாமதமாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உங்களோட இந்த வாரம் உங்கள் விதியை வெளிச்சம் போடும் ராசி பலன்களை சொல்லுகிறேன். மனம் திறந்து கேளுங்கள். உங்கள் வாழ்க்கை மற்றும் ரகசியம் இதில் ஒளிந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். இன்றைய வார ராசி பலனில் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்குமே சில சிறப்புகள் என்ன, என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன நமக்கு ஒத்து வரும், எது நமக்கு ஒத்து வராது, என்ன செஞ்சால் நமக்கு நல்லது அப்படிங்கிற வரைக்கும் இந்த வார ராசி பலன்களில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரும், என்ன பரிகாரங்கள் சொல்கிறோம், நடுவில் என்ன விஷயங்கள் சுவாமிஜி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு எப்படி இருக்குது கன்னிராசி பலன்கள்? உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி. கஷ்டப்படுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சித்திர நட்சத்திரம் கன்னிராசி தான். ஏன் சாமி சித்திர நட்சத்திரத்தை மட்டும் சொல்கிறீங்க? ஆமாம், வேறு வழி என்ன பண்ணுறது, கஷ்டமே வாழ்க்கையாக இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அவங்களுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி பொறுத்தளவுக்கு நல்ல, அதாவது ரொம்ப பணம்லாம் வச்சுருந்து நல்லா பணக்காரங்களாக இருக்காங்கன்னா அவனுக்கும் ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்க தான் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தை பொறுத்தளவிற்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் அவங்களுக்கு பாதிப்பு உண்டு. திருமண வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது, புத்திர பாக்கியம் இருக்காது, திருமணம் செஞ்சும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது, வேலை சரியான முறையில் இருக்காது, பண விஷயங்கள் பாதிப்பு, இப்படின்னு நிறைய விஷயங்கள். வேலைக்கு போயின்னு இருந்தால் பிரச்சனை இல்லை, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் இன்னும் பிரச்சனைகள் நிறையா வரும். அந்த மாதிரி இருக்குது. சில பேர் வேணும்னே ஊர் சுற்றின்னு இருப்பான், பார்த்துருக்கீங்களா? காலையில் கிளம்புனான்னா நைட்டு தான் வருவான், பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் நைட்டு வீட்டுக்கு வருவான். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்கான். வேறு வழி இல்லை, எப்படி எங்கன்னா சுற்றுறது போகிறது வர்றது. ஏன்னா கன்னியராசி பொறுத்த அளவுக்கு.
சில பேர் மட்டுமே பொறுப்புடன் இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஏன்னா ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி எதையும் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. உத்தர நட்சத்திரம் கன்னிராசி இருக்காங்க, சமாளிச்சுட்டு இருக்காங்க, நம்பிக்கையோடு இருக்காங்க, ஏதோ விஷயம் நடக்கும் அப்படின்னு. ஆனால் உத்தர நட்சத்திர பெண்கள் இருக்காங்க பாருங்கள், ஆண்கள் வந்து பரவாயில்ல, இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்கள், சில நேரத்தில் தான் என்ன பேசுகிறோன்னு தனக்கே தெரியாமல் சில இடத்துல சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அது பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். அதனால் கவனமாக பேசுங்க. நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, if you are an a doctor also you can be, நீங்கள் பேசுகிறது போகிறது வர்றது கூட you must talk very perfectly, கரெக்டாக பேசுங்க. எங்கேயாவது பேசி வம்புல மாட்டிக்காதீங்க. ஏன்னா இது பெண்களுக்கான ஒரு சில விஷயங்கள். வேலை பளு சீராகும், வேலை விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சீராக இருக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளுடன் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குடும்ப உறவினர் சந்திப்பு மகிழ்ச்சிகள் இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது, பேசுகிறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது, இது எல்லாமே இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சொத்து சொத்து விற்பனையில் வெற்றி, வழக்கு தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க உங்கள் மேலேன்னு சொன்னால் அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. சொத்தாக இருக்கட்டும், விவாகரத்தாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் தள்ளுபடி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொத்து விற்பனையில் வெற்றி. இப்போ ஏதாவது ஒரு இடத்த விற்கணும்னு நினைக்கிறீங்களா, விற்றுருவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை கடன் அடைச்சி வேறு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணிடுவீங்க. என்ன உங்களுக்கு வேலை விஷயத்தில் இப்போ கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது. பத்தில் குரு வந்தால் பதவி பறிவு போகுங்கிற மாதிரி வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க. செஞ்ச வேலையை திரும்ப ஏதோ வேறு ஏதாவது பார்த்துட்டு ஏதாவது வருமானத்துக்கு வழி இருக்கான்னு அப்படியே பார்த்து பார்த்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க கன்னிராசி பொறுத்தளவுக்கு. ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கன்னிராசி பொறுத்தளவுக்கு மனசை மனசையும் தைரியத்தையும் விட்டுறக்கூடாது, அவ்வளவுதான். வழக்கு தள்ளுபடியாகும். குடும்பத்தில் பாசிட்டிவான விஷயம் குடும்ப அமைதி அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவான விஷயம் செலவுகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். லக்கி நம்பர் வந்து மூணு, அதிர்ஷ்ட கலர் வந்து மஞ்சள். அதே போல் வந்து பார்த்தீங்க என்ன, குலதெய்வம் தவறினால் உறவினர்கள் இடையூறு செய்வார்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய வழிபாடுகள் எது உண்டோ அதில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா உறவினர்கள் இடையூறு பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க, கன் கன்னியாராசி பொறுத்தளவுக்கு சொந்தக்காரங்கனால தான் பிரச்சனை. எங்கேயோ இருப்பான் அவன், சரி நமக்கு பிரச்சனை பண்ண மாட்டான்னு நினச்சிட்டு இருப்பான். அவன் தான் ஃபோன் பண்ணி வேணும்னே பிரச்சனை பண்ணுவான். ஏதாவது லேசாக கொளுத்தி போட்டு போவான், அது பெருசாக போயிடும். இருக்கிறவனுக்கு நிம்மதி இருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பான், அவனுக்கு நிம்மதி இருக்காது. ஏன் நீ ஏம்மா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா கூட வராது. ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை பிரச்சனை, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இப்படி மாறி மாறி இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க. கடன் பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். காதல், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் கன்னியாராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் விஷயங்கள்லாம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ரிலேஷன்ஷிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேருக்கு இந்த காதல் கூட செட்ட ஆமாம், என்னத்தை காதலிச்சு வந்து போய் அட போங்க சார், காதலே வேண்டாம், இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா நான் உண்டு என் வேலை உண்டு நான் இருந்துடுறேன் சார், எனக்கு போதும் சார் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு அந்த மாதிரியான சில எண்ணங்கள் வரும். அதுலேயும் முக்கியமாக திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களுக்குலாம் இந்த எண்ணம் நிறையாவே வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுடைய ராசிப்படி நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரம்னு எடுத்துட்டீங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமையில் இந்த வார பலன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, புதன்கிழமையில் யாருக்காவது அன்னதானம் வாங்கி கொடுங்க. உங்கள் கையினால் யாருக்காவது கால் முடியாதவர்கள், கை கண்ணு தெரியாதவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஒருவேளை நீங்கள் சாப்பிடாம இருந்தால் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரை நாம் பார்த்தது பனிரெண்டு ராசிகளுக்கான பொது பலன்கள். பொது பலன்கள் என்றால் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்கும், இந்தந்த மாதிரியெல்லாம் இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இதுலேயே வந்து சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன விஷயம் நிஜமாக நான் சொல்கிறேன், சாமி நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு பர்சன்டேஜ். சில பேர் எண்பது பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது சாமி நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி பலிக்கும் பாதி சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா நான் சொன்னது எல்லாமே பொது பலன்கள், இப்படியெல்லாம் இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும், இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக வரும். பொதுவான ஜாதகத்தில் பொது ராசி பலன்கள். சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னா என்ன? ஜென்ம ஜாதகம். ஜென்ம ராசியில் ஜென்ம ஜாதகம்னு உண்டு, சுய ஜாதகம்னு உண்டு. பிறந்த தேதி, நேரம் இதெல்லாம் வச்சு கணிச்சிருப்பாங்க. என்ன லக்னம், இந்த லக்னத்தை வைத்தே பன்னிரெண்டு, இப்போ நீங்கள் ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அந்த லக்னத்தை வச்சு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் உங்கள் கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்ல முடியும், மிக தெளிவாக சொல்ல முடியும். எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியும். ஒரு வீடியோ கால் பண்ணி பேசுங்க, ஒரு நார்மல் கால் பண்ணி பேசுங்க. வெளிநாட்டில் இருக்கீங்களா, ஒரு கூகுள் மீட்டில் கூட நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி, உங்களுக்கான ஒரு அரை மணி நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி, நான் ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் சார், எனக்கு ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான கேள்வி பதிலை நீங்கள் கேட்டு அதற்கான விஷயங்களெல்லாம் எழுதி வச்சுன்னு அதுபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களும் நிறைய நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்ன கிரகம். நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துடலாம், கிரகங்கள் ஒரு விஷயத்தை மறக்காது. சொல்கிறாங்க இல்லையா, வாழ்க்கைங்கிறது வட்டம், கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழே வருவான்னு சொல்லி. உண்மைதான், அதெல்லாம் பொய் கிடையாது. கால அது வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை எப்படி சொல்கிறோம்? காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? காலச்சக்கரம். ஒரே மாதிரி சுத்தாதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்போதுமே ஏற்றம் இறக்கம்ங்கிறது இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தான் பரிகாரம் அப்படிங்கிறது சொல்கிறது. ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சால் நல்லது, பெருசாக வர்றது சிறுசாக போகும். அதுக்காக தான் சில இடங்களில் நம்ம தேடி போய் தெரியாத கோவிலுக்கு கூட எதுக்கு தேடி போய் நம்ம பரிகாரம் பண்ணுறோம். இதெல்லாம் செய்தால் நம்ம வாழ்க்கை நன்னா இருக்கும் அப்படிங்கிறதுனால டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால், இந்த வார ராசி பலன்கள் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். ஜாதகம் பார்க்கிறது, எண் கணிதம் பார்க்கிறது, கைரேகை பார்க்கிறது, நான் ராசி கற்கள் பார்க்கிறது, வாஸ்து பார்க்கிறது எல்லாமே உண்டு. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.